சீர்காழியில் காவல் ஆய்வாளர் உட்பட ஏழு போலீசார் கூண்டோடு மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஞானவேல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஞானவேல், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். சீர்காழியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற வெட்டு சம்பவத்தில் மெத்தனமாக செயல்பட்டதாக காவல் ஆய்வாளர் உட்பட ஏழு போலீசார் கூண்டோடு மாற்றம் செய்து மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா உத்தரவிட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பிடாரி தெற்கு வீதியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஐயனார் கோவில் தெருவை சேர்ந்த மதன் என்பவரை மர்ம கும்பல் இரும்பு கம்பி மற்றும் அரிவாளால் தாக்கி அவரது ஆடைகளை கிழித்தெறிந்து நடுரோட்டில் தாக்குதலில் ஈடுபட்டனர். அதேபோல் அவர் அவரது மதனின் சகோதரர் உறவு உறவு முறையான மணிகண்டன் மற்றும் சுரேஷையும் வெவ்வேறு இடங்களில் ஒரே நாளில் மர்ம கும்பல் தாக்கியது. இது குறித்து சீர்காழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்தனர். கடந்த இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வழக்கு தொடர்பாக விக்னேஷ், பூர்ணச்சந்திரன், குற்றாலீஸ்வரன், வினோத்குமார் ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். மேலும் இதில் தொடர்புடையவர்களை தேடி வந்த நிலையில் நேற்று சீர்காழி போலீசார் இதில் தொடர்புடைய ஐயனார் கோவில் தெருவைச் சேர்ந்த அருண் மற்றும் ஈசானிய தெருவைச் சேர்ந்த செந்தில் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் ஆரம்பத்திலிருந்து மெத்தனமாக செயல்பட்டதாக மயிலாடுதுறை மாவட்ட எஸ்பி தெரிவித்து சீர்காழி காவல் ஆய்வாளர் சிவகுமாரை ஆயுதப்படைக்கும், சீர்காழி காவல் உதவி ஆய்வாளர் அசோக்குமாரை குற்றாலம் காவல் நிலையத்துக்கும், மற்றொரு காவல் உதவி ஆய்வாளர் சீனிவாசனை மாவட்ட குற்றப்பிரிவுக்கும் மாற்றம் செய்துள்ளார். மேலும் போலீசாரான அகஸ்டின் என்ற போலீசாரை மணல்மேடு காவல் நிலையத்துக்கும், தலைமை காவலர் குலோத்துங்கனை மணல்மேடு காவல் நிலையத்துக்கும், சிறப்பு உதவி ஆய்வாளர் சதீஷ்குமார் மற்றும் சிறப்பு உதவி மற்றொரு சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜாஜி ஆகியோரை மணல்மேடு காவல் நிலையங்களுக்கு மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சீர்காழி காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர், காவல் உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட ஏழு போலீசார் ஒரே நேரத்தில் கூண்டோடு மாற்றம் மாற்றம் செய்யப்பட்டது காவல்துறையினரிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது பொதுமக்களிடையே பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. பத்மநாபன்.